ஏழை குடும்பங்களுக்கு 3 சென்ட் இலவச நிலம் யார் யார் விண்ணப்பிக்கலாம்? தமிழக மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மக்களின் சமூக பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டத்தை தான் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம். இந்த திட்டம் பல லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்கி வருகிறது. அதன்படி நீண்ட காலமாக அரசு புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் மக்களுக்கு அவர்கள் குடியிருக்கும் இடத்திற்கு சட்டப்பூர்வ உரிமையை வழங்கும் இந்த திட்டம் பலருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த திட்டம் பற்றிய முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தில் 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் மூலம் இதுவரை 4.37 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு அவர்களின் குடியிருப்புக்கான சட்டப்பூர்வ உரிமையை வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சென்னை மற்றும் பிற மாநகராட்சிகளில் உள்ள பெல்ட் ஏரியாக்களில் வசிப்பவர்களுக்கும் பட்டா வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இது நகர்ப்புற ஏழை மக்களுக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சி செய்தியாக அமைந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பதாரர்கள் சில முக்கிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அதன்படி விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளாக எந்தவித ஆட்சேபனையும் இல்லாத அரசு புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். சில இடங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. தகுதியுடைய பயனாளிகளுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியை பொறுத்து நிலத்தின் அளவு மாறுபடும். உதாரணமாக அதிகபட்சமாக 3 சென்ட் வரை நிலம் வழங்கப்படும். கிராமப்புறங்களில் பொதுவாக 2 முதல் 2.5 சென்ட் வரை நிலம் வழங்கப்படுகிறது. மேலும் நகர்ப்புறங்களில் 1.25 முதல் 1.5 சென்ட் வரை நிலம் வழங்கப்படுகிறது. இந்த நிலம் அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்படும். அனைத்து அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கும் பட்டா வழங்கப்படாது என்பதில் மனதில் கொள்ள வேண்டும். பின்வரும் ஆட்சேபகரமான இடங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்பட மாட்டாது. அதன்படி நீர்நிலைகள், உதாரணமாக ஏரி, குளம், ஆறு போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கும், கோயில் நிலத்தில் வசிப்பவர்களுக்கும், நீர்ப்பாசன கால்வாய் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கும் நிலம் வழங்கப்பட மாட்டாது என அரசு அறிவித்துள்ளது. இருப்பினும் இதுபோன்ற இடங்களில் வசிப்பவர்களை அரசு முழுவதுமாக கைவிடுவதில்லை. அவர்களுக்கு பாதுகாப்பான மாற்று இடங்களில் மாற்று குடியிருப்புகள் அமைத்து கொடுக்கப்பட்டு வருகிறது.